வணக்கம். 3500 ஏக்கர் பரப்பளவு கொண்ட நர்சரி தொழில் செய்யும் கிராமம் பற்றி தான் இன்றைக்கி நம்ம முழுசாக பார்க்குறோம். அங்கே என்னென்ன கன்றுகள் என்ன விலையில் விற்கிறாங்க அப்படின்னு பில்லையும் ஒவ்வொரு கன்றுகளோட பில்லையும் உள்ளே வந்து இணைச்சிருக்கேன். நண்பர் ஒருவர் வாங்கிட்டு வந்து கன்றுகளை ஒரு நடவு பண்ணதில் தான் அதை தான் அந்த பில்லு தான் இணைச்சிருக்கேன். கன்றுகளோட உயரம், கன்றுகளோட ஃபோட்டோவும் அந்த நர்சரிக்கு செல்லும் வழியும் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்து உள்ளே வந்து இணைக்கிறேன். பழமரக்கன்றுகள் இங்கே வந்து விலை மிக மிக குறைவு. பழமரக்கன்றுகள் எல்லா பழமரக்கன்றுகளுமே. டிம்பர் மரக்கன்றுகள் சிறிது விலை அதிகம். அதுதான் பில்லை வந்து உழைச்சிருக்கேன். சரி, அது என்ன ஊர் அப்படின்னு பார்த்துருவோம். 11 கிராமங்கள் சேர்ந்து சுமார் 3500 ஏக்கர் பரப்பளவில் 600 நர்சரி இருக்கிற ஊர் தான். 20,000 விவசாய தொழிலாளர்கள் ஈடுபடும் ஊர். அந்த 11 கிராமத்தில் 20,000 விவசாய தொழிலாளர்கள் அந்த நர்சரியில் வந்து வேலை செய்கிறாங்க. அதை எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். கிழக்கு கோதாவரி, ஆந்திர பிரதேசத்தில் இருக்க கிழக்கு கோதாவரி என்ற மாவட்டத்தில் ராஜமுந்திரியிலேருந்து சுமார் 1 மணி நேரம் ட்ராவல் பண்ணோம்னா கடையம் என்ற ஊர் வரும். அந்த ஊரை சுற்றியுள்ள கிராமத்தில் தான் இந்த நர்சரி தொழில் வந்து அதிகமாக வந்து செய்கிறாங்க. இங்கே உள்ள நர்சரி சுமார் 80 வருடம் 100 வருடம் பழமையான நர்சரி தான் அதிகமாக வந்து இங்கே வந்து இருக்குது. சரி, என்னென்ன கன்றுகள் என்ன விலையில் விற்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். எல்லா வகையான மாவு ரகங்கள் வந்து 50 கேஜி பேக், அதாவது அந்த பேக்கோட சைஸ் வந்து 21 இன்ச்சுக்கு 21 இன்ச்சு இருக்கிற பேக் வந்து கன்றுகளோட உயரம் வந்து சுமார் 9 அடி டு 10 அடி கன்றுகளோட உயரம் இருக்கிற கன்றுகள் வந்து கன்றுகளோட விலை வந்து 450லேருந்து 500 ரூபா வரையிலும் ஒரு கன்றுகளோட விலை வந்து சொல்கிறாங்க. அந்த கன்றுகளோட சேர்ந்து பேக்கோட எடை வந்து 50 கேஜி அளவுக்கு வந்து இருக்குது. இதே இது வந்து 3 வருட கன்று. இதே இது 1 வருட கன்று வந்து கன்றோட விலை வந்து 150, 175 இந்த விலையில் வந்து இருக்குது. அந்த பில்லையும் உள்ளே இணைச்சிருக்க பார்த்துக்குங்க. அதுபோக பலா மரக்கன்றுகளையும் பார்த்துருவோம். சின்ன ஒரு பதவி. எல்லா வகையான பலா மரக்கன்றுகளும் 50 கேஜி எடை உள்ள பேக்கில் கன்றுகளோட உயரம் சுமார் 10 அடி உயரம் வரையில் இருக்கிற கன்றுகள் வந்து பேக்கோட சைஸ் வந்து 21 இன்ச்சு 21 இன்ச்சு தான். 490 ரூபாய்க்கு வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. விலை வந்து மிக குறைவு. அதை தான் முக்கியமான காரணம். பழமரக்கன்றுகள் எல்லாமே அப்படி தான். கிறிஸ்துமஸ் ட்ரீ எல்லாம் 300 ரூபாய்க்கே கொடுக்குறாங்க. 5 அடி உயரம் இருக்க கிறிஸ்துமஸ் ட்ரீ 300 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு விலை குறைவு. இதே இது செம்மரக்கன்றுகளை பார்த்தோம்னா, உதாரணம் சொல்கிறதுக்காக சொல்கிறேன். செம்மரக்கன்று பார்த்தோம்னா 10 அடி உயரம் இருக்கிற செம்மரக்கன்றுகள் வந்து 1000 ரூபாய் வந்து அங்கே வந்து சொல்கிறாங்க. பேக் சைஸ் வந்து அதே 50 கேஜி தான். 21 இன்ச்சுக்கு 21 இன்ச்சு 50 கேஜி இருக்கிறது வந்து இது இங்கே தான் ஃபாரஸ்ட் ஏரியா வந்து இந்தியாவிலேயே ஃபாரஸ்ட் ஏரியா 23% இருக்கிற ஊர் தான் இந்த ஊர் ஆந்திர பிரதேஷ். அதுபோக இந்தியாவிலேயே மா உற்பத்தியில் 2ஆம் இடத்துல இருக்கிற ஊர் தான் இந்த ஊர். வருடத்துக்கு 4676 மெட்ரிக் டன் அளவுக்கு வந்து உற்பத்தி செய்யும் ஊர் தான் இந்த.